நம்ம ஊரு பசங்க சும்மா தெறிக்க விட்டாங்க. வரலாறு படைச்ச இந்திய ஹாக்கி அணி ஆசிய கோப்பை ஃபைனல்ல தென்கொரியாவை 4-1ன்னு அடிச்சு நொறுக்கி கோப்பையை நமக்காக கொண்டு வந்திருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? பீகார் மாநிலம் ராஜ்கிர்ல நடந்த இந்த ஃபைனல் மேட்ச்ல ஆரம்பத்துல இருந்தே நம்ம டீம் அட்டகாசமா ஆடுனாங்க. சுக்ஜீத் சிங், தில்பிரீத் சிங், அமித் ரோஹிதாஸ்னு ஒவ்வொருத்தரும் கோல் அடிச்சு நம்மள குஷிப்படுத்தினாங்க. குறிப்பா தில்பிரீத் சிங் மட்டும் ரெண்டு கோல் போட்டு கொரியன் டீமை திக்குமுக்காட வச்சார். அவங்க ஒரே ஒரு கோல் தான் போட முடிஞ்சது. நம்ம பசங்க இந்த கோப்பையை ஜெயித்தது இது நாலாவது முறை. அதுவும் இந்த வெற்றி 2026இல் நடக்கப் போற உலக கோப்பைக்கு நமக்கு நேரடியாக தகுதி கொடுத்திருக்கு. நம்ம நாட்டு ஹாக்கிக்கு கிடைத்த பெரிய மரியாதை இது. இந்த வெற்றியின் நாயகன் அபிஷேக் தான். அவருக்கு ஹீரோ ஆஃப் the tournament விருது கிடைச்சிருக்கு. இந்த வெற்றி சாதாரணமானதல்ல, நம்ம இளைஞர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். ஹாக்கி நம்ம தேசிய விளையாட்டு என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த மேட்ச் பத்தி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.